அன்பான மகர ராசி அன்பர்களே, மகர லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மார்கழி மாதம் 16/12/2024 முதல் 13/1/2025 வரை மார்கழி மாதம் ஒரு சிறப்பான மாதம், அனைவரும் கொண்டாடக்கூடிய மாதம். அதிகாலை நேரம் எழுந்து எல்லா வேலைகளையும் செய்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு கோவிலுக்கு போய் தரிசனம் பண்றது சிறப்பு. அது முதல் லக்னத்துல. முதல் லக்னம்னா என்ன? தனுசு லக்னத்துல. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்து ராசி இது தனுர் மாசம். அந்த தனுசு லக்னம், அதுக்கு அதிபதி யாரு? குரு. சிறப்புகள்ல வந்து பல வகை பல விஷயங்கள் இருக்குதுல்ல. இந்த மாதத்துக்கு அதிபதி குரு. இந்த மாதமானது சிறப்பானது, பெருமாளுக்கும் வைணவத்துக்கும் சைவத்துக்கும் சிறப்பானது. திருப்பாவை, திருவெம்பாவை. இந்த மாதத்துல வரக்கூடிய விசேஷ நிகழ்ச்சிகள் வைகுண்ட ஏகாதசி, திருவாதிரை, அந்த ஆருத்ரா தரிசனம். அதுபோக ஆஞ்சநேயனுடைய பிறந்த நாள் ஆஞ்சநேயர் ஜெயந்தி. அதற்கு அடுத்தது எடுத்தா மார்கழி 30 நாளும் திருப்பாவை திருவெம்பாவை பாடி நம்ம நோன்பு இருப்பதோ அல்லது கொண்டாடுவதோ. 27வது நாள் ஆண்டாள் திருக்கல்யாணம் கூடாரவல்லி. இது போக இந்த மாசத்துல சிறப்பு 2 சனி பிரதோஷங்கள். இதெல்லாம் இந்த ராசிக்கு இதெல்லாம் என்ன சம்பந்தம்னா, பொதுவான இறைவன் வழிபாடு, கடவுள் வழிபாடு சிறப்பை தரும். சாதாரணமா இல்லை, அதிசிறப்பை தரும். இந்த மழை, கனமழை, அதிகனமழைலாம் சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி கோவிலுக்கு போறது சாதாரணமா. கோவில்ல போய் ஒரு 10 நிமிஷம் இருந்து மனமுருக கடவுளை வேண்டுவது ஒரு அதோட பெருசு. வேண்டினதுக்கு பலன் எனக்கு உடனே கொடுத்துருவியான்னு அவர்கிட்ட கேள்வி போட்டு அங்கேயே பதிலை வாங்கிட்டு உட்காந்து ஒரு கால் மணி நேரம் உட்காந்து உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள் எல்லாம் பாடி ஸ்லோகத்தெல்லாம் சொல்லி அந்த சன்னதியில இருந்து கடவுளை கண்ணார பார்த்துட்டு வர்றது ஒரு பெரிய சிறப்பு. அதுபோக அதிகாலை நேரத்துல போயிட்டு வர்றது அதோட சிறப்பு. இதெல்லாம் ஒரு பிலாசபர் மாதிரி இருக்கும் நான் சொல்றதை கேட்டா. ஆனா பல பிலாசபர்கள் கேவலமா பேசுறாங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவன்லாம் பிலாசபரா இருக்கும்.
ஆனால் அவன் சொல்கிறது தான் நம்ம கேட்குறோம். குழந்தைகளை எதுவும் சொல்லாதேன்னு அவனே சொல்கிறான். அடுத்து குழந்தைங்களை இப்படி இப்படி நீங்கள் வளர்த்துறது தப்பு, குழந்தைங்களுக்கு கடவுள் பேரெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்றது தப்பு, அதையும் அவனே தான் சொல்கிறான். நிறையா ஜீக்கள் இருக்காங்க, நிறையா அஞ்சிக்கள் இருக்காங்க. இந்த ஏஎன்ல முடிகிற அத்தனை நிறைய ஜோசியர்கள் ஒன்றுமே இல்லாமல் சொல்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம அதெல்லாம் கேட்குறோம், நீங்கள் கேட்குறீங்க. யாராவது ஒருத்தர் இதை சொன்னது நடக்கலைன்னு திரும்ப எதிர்கேள்வி கேட்டிருக்கீங்களா? அவருக்கே போட்டு எடுக்க மாட்டார். இந்த அடிப்படை படிச்சுட்டு ஒரு சாதாரணமாக ஒரு டிகிரி படிச்சுட்டு எல்கேஜி யூகேஜிக்கு வாத்தியாராக இருக்கலாம், 1வது 2வது கூட சொல்லித்தரலாம். +2 படித்தவங்க காலேஜ் ப்ரொஃபஸர் ஆகிற மாதிரி பல பேர்கள் இப்போ இப்படி இருக்காங்க. சரி, இந்த மகர ராசிக்கு மகர ராசி சிகர ராசி. மகரத்திலே பிறந்தவர்கள் சிகரம் கண்டிப்பாக வைப்பார். எப்போ? 45 வயசுக்கு மேல. சிறு வயசுல எல்லா ராசிக்காரங்க மாதிரி தான் மகர ராசிக்காரர்களும். என்ன அன்பானவர்கள், பண்பானவர்கள், அடுத்தவர்களை மனம் நோக செய்ய மாட்டீர்கள். அவங்களுக்கு இது கஷ்டமா இருந்தா நீங்க அந்த இடத்த விட்டு விலகிடுறீங்க. நீங்க செய்யறதுனால, நீங்க சொல்றதுனால சில கட்டங்கள் அடுத்தவர்களுக்கு வந்தால் நீங்க அந்த இடத்துல இருந்து மிஸ் ஆயிடுறீங்க, எஸ் ஆயிடுறீங்க. அதனால நீங்க நல்லவங்கன்னு ஒரு பட்டம் உங்களுக்கு உண்டு. உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன், 11லயும் 12லயும் புதன் இந்த மாசம் பூரா. ராசியிலையும் 2ஆம் இடத்திலையும் உங்க ராசிக்கு 5ஆம் அதிபதி சுக்கிரன், 10ஆம் அதிபதியும் சுக்கிரன் தான். கர்ம யோகி. இந்த மாசத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னா ஆங்கில புத்தாண்டு கரெக்டா 1ஆம் தேதிக்கு மேலதான் அந்த கிரகம்லாம் மாறுது. புதன் 11லயும் 12லயும், அதே 1ஆம் தேதிக்கு மேல சுக்கிரன் உங்க ராசியிலேருந்து அடுத்த ராசி 2ஆம் இடத்துக்கு. சனி பகவான் 2ல இருக்கார். இன்னும் 7.5 சனி முடியல, ஒரு 2 மாசம் இருக்கு. 3ல ராகு, சிறப்பான ஒரு பலனாக தான் இருக்கு. அடுத்து ராகுவும் சனியும் கொஞ்சம் சேர போறது, நல்லதுதான், இந்த ராசிக்கு ஒரு சிறப்பு தான். கேது 9ஆம் இடத்துல கேது, அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் கேது பாக்கியத்தை கொடுக்கும் கேது நிறைய கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கார். அடுத்துக்கு 8க்கு வந்து போது தான் தெரியும் உங்களுக்கு கிடைச்சது நல்லதா கெட்டதாங்கிறத அவரே உங்களுக்கு சொல்லிடுவார். அதனால படிக்கக்கூடிய மாணவர்கள், இந்த ராசி மாணவர்கள் மாணவிகள் நல்ல முறையில் படிப்பாங்க. கணவன் மனைவி உறவுல ஒரு பெரிய வித்தியாசமெல்லாம் எதுவும் இல்லாமல், சண்டை சச்சரவுகள் இல்லாமல், அதிகப்படியான சந்தோஷங்கள் இல்லாமல், மனசுல ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு ரெண்டு பேரும் அலசிக்கிட்டே இருக்கணும். சும்மா இருக்கும்போது மற்றவங்களை பற்றி நீங்கள் அசை போடணும். இது உங்களுக்கு இந்த மாசத்துல நடக்கக்கூடிய விஷயம்தான். யாரை பற்றி வேணாலும் பேசலாம். இப்போ 12ல சூரியன் இருக்காங்கன்னா அதிகபட்சம் அப்பா அம்மாவை பற்றி பேசலாம். ஏன்னா பெற்றோர்கள் ஸ்தானத்தில் சூரியன் வருது. அது விரயத்தில் இருக்கான்னு பார்த்தா அரசாங்கத்து மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கடன் உதவிகள், இல்லை அரசாங்கத்தில் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை கொடுத்து ஏதாவது அபராதம், இல்லை ஏதாவது வரி கட்டுறது, அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள், இல்லை ஏதாவது ஒரு தந்தை வழி கடன் அதை நீங்கள் அடைக்கிறது, இல்லை தந்தை உறவுல கொஞ்சம் ஏதாவது ஒரு சில சிக்கல்கள் வர்றது, குடும்பத்தில் பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுப்பவர்களுக்கு நீங்கள் எதிரியாருது. 7ஆம் இடத்துல செவ்வாய் வக்கரகதியில் இருக்கு. சகோதர ஸ்தானத்துல சில மாறுபாடுகள் வர்றது, மாறுதல்கள் வர்றது. கடந்த காலங்களில் அதை நான் வயசு வாரியாக சொன்னாதான் அதெல்லாம் உங்களுக்கு அந்த ஸ்டேஜுக்கு வரணும். 45 வயசுக்கு மேலே தான் சில மாறுதல்கள் நிறைய நடந்திருக்கும் கடந்த மாதங்கள்ல. பொருள் நஷ்டம், பண நஷ்டம், ஏதோ உறவுகளில் நஷ்டம், இதெல்லாம் நடக்கிறதெல்லாம் அதெல்லாம் சில பேர்த்துக்கு. ஆனால் உங்களுக்கு இப்போ அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் இனிமேல் நடக்காது, இந்த மாசத்துல இல்லை. அதனால வேலையில இருக்கக்கூடிய நல்லது கெட்டது அதை மட்டுமே நீங்க பார்த்துங்க. உத்தியோக மாறுதல் உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுக்கும், சம்பள உயர்வை கொடுக்கும், அதாவது உங்களுடைய நிலைமையை உயர்த்தும்.
சில பேர்களுக்கு வீடு மாறுதல், சொத்து வாங்கக்கூடிய யோகம். ஆனால் ரொம்ப தீர விசாரிச்சு ஆராய்ஞ்சு டப்புக்கடீர்னு டக்குன்னு குதிக்காம கொஞ்சம் நிதானப்படுத்தி வாங்குறது நல்லது. ஏன்னா உபயத்துல சூரியன் ஆரம்பத்தில் உங்களுக்கு எல்லாமே சரின்னு காமிக்கும். அதுக்கப்புறம் அது உங்கள் கைக்கு வந்த பின்னாடி தான் அதனுடைய கட்டம் என்னங்கிறது தெரியும். அதனால வாங்காமல் இருக்கிறதே நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த நேரத்தில் வாங்காமல் இருந்தால் அரசாங்கத்து மூலமாக வரக்கூடிய சில சிக்கல்களுக்கு உங்களுக்கு தீர்வு கிடைக்கும், வராது. கணவன் மனைவி உறவு ஏதாவது கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி இருந்தால் அதுலேருந்து கொஞ்சம் ரொம்ப நாளாக இருக்கிறவங்களுக்கு அதுலேருந்து தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள்னால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. தாயினுடைய அம்மா வழியில வரக்கூடிய உறவுகளால் உங்களுக்கு சில நல்ல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். சந்திரன் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது 6ஆம் இடத்துல, அதே 6ஆம் இடத்துல முடிச்சிடுறார், இந்த மாசத்தை முடிச்சிடுறார். அதனால காத்தால எழுந்தா கடன், ராத்திரி படுக்கும்போது கடன், காத்தால எழுந்தா கடன், இந்த கடனை பத்தியே சிந்திக்கிறது. ஏன்னா கடன் வாங்காம உங்களால இருக்க முடியாதுங்கிற சூழ்நிலையை அந்த சந்திரன் தான் உருவாக்கி கொடுக்குறார். அது திருவோண நட்சத்திரமா இருக்கட்டும், உத்தராடமா இருக்கட்டும், அவிட்டமா இருக்கட்டும். படித்த படிப்புக்கு தகுந்த வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த விஷயம் நல்ல விஷயம். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு சில மீட்டிங், இன்டர்வியூ, வேலை வாய்ப்பு உங்க கைக்கு வர்றதுக்குண்டான தகவல். ஏற்கனவே ஒரு 2 ரவுண்டு, 3 ரவுண்டு, 4 ரவுண்டு பண்ணவங்களுக்கு, பெண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு திடீர் தகவல் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப விஷயத்துல இப்ப இருக்கிற மாதிரியே எப்பவும் இருங்க. கடந்த மாசத்துல எப்படி இருந்தீங்களோ அதே தான் இந்த மாசத்துல மெயின்டைன் பண்ணுங்க. மகன் மகளால சந்தோஷங்கள் நிறைய உண்டு. அது என்ன வயசானவங்களா இருந்தாலும் சரி. அதே போல வயதானவர்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான காலமாக இது வச்சுக்கணும். அமைதியா இருக்கிறதும், உடல் ரீதியான பிரச்சனைகளை பாதுகாக்கிறதும் போய் அனுசரிக்கணும். அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டு, போக்குவரத்து இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது நல்லது. சில அன்பர்களுக்கு கண்ணில் ஏதாவது கோளாறுகள் வருவதற்கும் அதை போய் டெஸ்ட் பண்ணி கண்ணாடி போடுறது கொள்வது இந்த மாதிரி விஷயங்களுக்கும் இந்த மாதம் சிறந்தது.
இந்த மார்கழி திருப்பாவை கண்டிப்பாக சொல்லுங்க, யோகம் கிடைக்கும். இதை கல்யாணம் ஆகாதவங்க தான் அந்த மார்கழி மாதம் திருப்பாவை சொல்லணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அதில் வரக்கூடிய பாசுரமே பார்த்தீங்கன்னா வங்கக்கடல் கடந்த மாதவனை கேசவனை, அந்த பாட்டில் பாருங்க, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ரொம்ப ரொம்ப அருமையான சில விஷயங்களை உள்ளடக்கின பாடல். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் அந்த பெருமாள் கொடுப்பாருன்னு அந்த பாட்டில் இருக்கு. அதனால் அதை அனுபவிக்கிறதுக்கு உண்டான சரியான மாதம். மீண்டும் சந்திப்போம். நல்லதே நடக்கட்டும்.